மரம் வெட்டி பொழப்பு நடத்துறவனா இனி எதை வெட்டி பொழப்பு நடத்த போறனோ? இந்த ஒத்த அருவாதானே என் குடும்பத்துக்கே சோறு போட்டுது. ஐயோ கடவுளே!
சொல்லுப்பா, உனக்கு என்ன வேண்டும்?
என்ன சேவல் பேசுது? நான் கடவுளை தானே கூப்பிட்டேன்.
நான் தான் கடவுள், சேவல் வடிவத்தில் வந்துள்ளேன். உனக்கு என்ன வேண்டும்?
என் அருவா கிணத்துக்குள்ள வெந்துச்சு சாமி. அருவா இல்லாம வீட்டுக்கு போனா என் பொண்டாட்டி அடுப்புல வச்சேன்னு எரிச்சிருவாளே.
பொண்டாட்டி என்பது உன் பிரச்சனை அல்ல, அது பூலோக பிரச்சனை. அதில் தலையிடுவதும் பாம்பு புத்துக்குள் கைவிடுவதும் ஒன்று.
உங்க அனுபவத்தை கேட்கல சாமி, என் அருவால தானே கேக்குறேன்.
சரி சரி, எடுத்து கொடுக்கிறேன். இந்த தங்க அருவாளா?
இல்ல.
இந்த வெள்ளி அருவாளா?
இல்ல.
இந்த இரும்பு அருவாளா?
இதான் சாமி, இதான் சாமி அருவா, இதான் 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 அருவா.
நீ வெகுளியாக பேசுகிறாய், அதனால் மூன்று அருவாளும் உனக்கே கொடுக்கிறேன். மகிழ்ச்சியாக எடுத்து செல்.
நன்றி கடவுளே.